கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தினால் உங்களை யாவரையும் கிறிஸ்துவுக்குள்ளே வாழ்த்துகிறேன். என் மிகவும் பிரியமான பிள்ளை, இந்த வேலையிலையும் திங்கக்கிழமை சாயங்கால வேலையில் கர்த்தருடைய சமூகத்தில் நம்ம எல்லாரும் கூடியிருப்பதில் பெரிய மகிழ்ச்சி. இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக கர்த்தர் சொல்லக்கூடிய வார்த்தை, உன் அக்கிரமத்தை உங்ககிட்ட நான் நீக்க போகிறேன். அப்படியே கண்களை மூடி ஜெபிப்போமா? கிருபையும் இரக்கமும் நடந்தவரே, தயவாய் ஈவாய் நடத்துனீங்கப்பா. நான் வழி தப்புன்னு ஆட்டை போல் அலைஞ்சேன், வழி தப்பிய ஆடை போல் அலைஞ்சப்பா. என் சொந்தமான இச்சையில், என் சுயமான எண்ணத்தில் நான் வழி தப்பி போய்கிட்டு இருந்தேன். அந்த ஒவ்வொரு நான் செஞ்ச அக்கிரமத்தையும் எனக்கு மன்னிக்கணும். இந்த ஆண்டு துவக்கத்தில் எனக்கு ஒரு பெரிய மன்னிப்பு வேணும் ராஜா. ஒரு தெல்லு பூச்சியை போல காணப்படக்கூடிய மனுஷனா, ஒரு தெல்லு பூச்சியை போல காணப்படக்கூடிய மனுஷன்பானா, எனக்கு உங்கள் ஈவும் உங்கள் கிருபையும் உங்கள் தயவும் என்னை கிட்டி சேரணும் ராஜா. இந்த வேலையிலையும் இந்த சேனல் வாயில் உங்கள் சமூகத்தில் பேரானந்தமும் பிரியமான காரியத்துக்காக இந்த இருபத்தி ஆறாவது ஆண்டுக்குள்ளே பிரவேசிக்கும் போது உங்கள் பாக்கியம் எங்களுக்குள்ளே பற்றி தரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்காக, காண கிடைக்காத ஸ்லாக்கியத்துக்காக, தேவைகளுக்காக ஐயா, முதியோர்களுக்காக, சிறியோர்களுக்காக, வாலிப பிள்ளைகளுக்காக, வாலிப பையங்களுக்காக, படிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக, வேலைக்காக பிரயாசப்பட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக, வாஞ்சையோட, தாகத்தோட, கண்ணீரோட, என் பாரம், என் துக்கம், என் அவமானம் நீங்கிறாதான் சொல்லி கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் சமூகத்தில் தரம் தாழ்த்தி அர்ப்பணிக்க, தயவுக்குள்ளேயும் இரக்கத்துக்குள்ளேயும் நடத்துங்க. வழி தப்பி போன ஒவ்வொரு ஆட்டையும் மீட்க போகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். பலத்த காரியத்தை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், அல்லேலூயா. மறுபடியும் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த சேனல் வாயில சந்திப்பதில் பெரிய மகிழ்ச்சி. வேதம் சொல்லுது, நான் என் சுய எண்ணத்தின்படி சுய இச்சையின்படி வழி தப்பி போன ஆடு. நான் என் சுய இச்சையின்படி போனதால் எனக்கு அநேக அக்கிரமம் செய்கிறதுக்கு தோண்டிட்டு நான் செய்த அக்கிரமங்கள் ஏராளம், நான் செய்த அக்கிரமங்கள் ஏராளம். என் அக்கிரமங்களை மன்னிப்பீங்களா?
என் அக்கிரமம் மன்னிக்கப்படுமா? நான் செஞ்ச ஒவ்வொரு அக்கிரமங்களும் எனக்கு முன்னால் வந்து நிற்குது. என் ஆசீர்வாதத்துக்கு விரோதமாக என் அக்கிரமம் எனக்கு வந்து இடையூறாக நிற்குது. என் வாழ்க்கைக்கு விரோதமாக நான் செஞ்ச அக்கிரமம் நிற்குது. என் வளர்ச்சிக்கு விரோதமாக நான் செஞ்ச அக்கிரமம் நிற்குது. என் அக்கிரமங்களை மன்னிப்பீங்களா? என் அக்கிரமத்தை மன்னிப்பீங்களா? என் அக்கிரமம் மன்னிக்கப்படுமா? தேவ சமூகத்தில் வாஞ்சையோடும் விண்ணப்பத்தோடும் கண்ணீரோட கதறிக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குறித்து சொல்கிறாரு, உன் அக்கிரமத்தை கிறிஸ்து இயேசு சுமந்தார். கிறிஸ்து இயேசு சுமந்தார். வழி தப்புனதால நீ செஞ்ச பாவம் இல்லை மகனே, நீ செஞ்ச அக்கிரமம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அந்த சகல அக்கிரமத்தையும் இயேசு கிறிஸ்து மன்னித்தார். என் நேசர் எவ்வளோ பெரியவர் பாருங்க. அவர் சுமந்திருக்காரு, அவர் சுமந்து தீர்த்திருக்காரு. நான் வழி தப்பி போன ஆடு, கிறிஸ்துவுக்கு பிரியமில்லாத காரியத்தை செஞ்ச ஒரு ஆடு, இந்த உலகத்துக்காக பிரயாசப்பட்டு ஓடின ஒரு பிள்ளை, இந்த உலகத்துக்காக வாஞ்சிச்சேன், இந்த உலகத்துக்காக நான் எல்லா காரியத்துக்கும் பிரயாசப்பட்டேன், என் லௌகிகம், என் ஆசை சகலமும் இந்த உலகத்துக்குள்ளே இருந்துச்சு. நான் கிறிஸ்துவை விட்டு அநேகத்துக்கும் அநேகம் தூரமாக போனேன். நான் கிறிஸ்துவை விட்டு அநேகமாக தூரமாக போனேன். என் பின்மாற்றத்துக்கு காரணம் நான் தான். என் பலவீன சாபத்துக்கு காரணம் நான் தான். என் போராட்டத்துக்கு காரணம் நான் தான். ஏன்னா என் அக்கிரமம் பெரியது, நான் செஞ்ச அக்கிரமம் பெரியது. கிறிஸ்துவுக்கு பிரியம் இல்லாத காரியத்தை செஞ்சது நான் தான். என்னுடைய சுய முயற்சி அது, என்னுடைய சுய சிந்தை அது. அதனால் நான் இயேசுவுக்கு பிரியம் இல்லாத காரியத்தை பூரா செஞ்சேன். இயேசுவுக்கு பிரியமில்லாத எல்லா காரியத்தையும் நான் செஞ்சேன். அக்கிரமத்தை நான் பெருகிக்கிட்டே இருந்தேன். என்னுடைய அக்கிரமத்தின் முடிவு நான் தவிச்சுக்கிட்டு இருக்கிற என்னுடைய படுக்கை, என்னுடைய வாதை. இந்த அக்கிரமத்தில் நான் ரொம்ப பலவீனமாக இருக்கேன். இந்த அக்கிரமத்தில் நான் ரொம்ப துவண்டு போயிருக்கேன். எனக்குள்ள இருந்து ஒவ்வொரு பிரச்சனைக்கும் காரணம் என்னுடைய அக்கிரமமே. ஆனால் கிறிஸ்து அப்படி இல்லை. அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் எனக்கு அப்படி இல்லை. உன் அக்கிரமத்தை நான் சுமந்தேன்னு சொல்கிறாரு. இந்த இயேசு உன்னை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவர் சொல்லக்கூடிய வார்த்தை, உன் அக்கிரமத்தை நான் சுமந்துட்டேன், நீ என்னை ஏற்றுக்கொண்டிருக்கியா? நீ என்னை நம்புறியா? நீ என்னை விசுவாசிக்கிறியா? மகனே மகளே, உன் அக்கிரமத்தை நான் சுமந்திருக்கேன். உன் அக்கிரமத்தை நான் சுமந்து தீர்த்திருக்கேன்.
எவ்வளோ அழகான வார்த்தை பாருங்க, எவ்வளோ அழகான வார்த்தை பாருங்க. வழிதப்பி போன ஒவ்வொரு பிள்ளைகளையும் திரும்ப மீட்டெடுக்கக்கூடிய தெய்வம், வழி தப்பின ஒவ்வொரு ஆட்டையும் திரும்ப மீட்டெடுக்கக்கூடிய தெய்வம் நம்ம இயேசு. அவர் திரும்ப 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 நம்மளை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு கர்த்தரமா இருக்கார். அவர் மறுபடியும் மறுபடியும் நம்மளை மீட்டெடுக்கக்கூடிய கர்த்தராக இருக்கார். ஆகையால் கிறிஸ்துவுக்குள்ள இங்கே எத்தனை பேர் இன்னைக்கு கிறிஸ்துவுக்குள்ள ஒப்பு கொடுக்கப்பட்ட ஒரு ஜீவியமா, கிறிஸ்துவினுடைய மார்க்க வஸ்திரம் அறிந்த ஜீவியமா, அவருடைய பிள்ளையா வாழ்றதுக்கு எத்தனை பேருக்கு பிரியம் இருக்கு? எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, தேவ சாயல் உங்களில் இருக்கா? தேவ சாயல் பெற்ற பிள்ளைகள நம்ம இருக்கோமா? தேவ சாயல் நமக்குள்ள இருக்குதா? என்னைக்காவது ஒரு நாள் அவருடைய வருகை வருமே. என்னைக்காவது ஒரு நாள் நீ ஆயத்தமாக இருக்கியான்னு கேட்பாரே. என்னைக்காவது ஒரு நாள் உன்னுடைய பரிசுத்தத்தை குறித்து கேள்வி கேட்கப்படுமே. என்னைக்காவது ஒரு நாள் உனக்கு கொடுக்கப்பட்ட எல்லாத்தையும் குறித்து கணக்கு கேட்கப்படுமே. நம்ம எதிலெல்லாம் பர்ஃபெக்டாக இருந்திருக்கோம்? நம்ம எதிலெல்லாம் கிறிஸ்துவ சமூகத்தில் உறுதியாக இருந்திருக்கோம்? மன வலிமையாக நம்ம எதிலெல்லாம் இருந்திருக்கோம்? தடுமாறின காரியம் என்ன? ஏன் இந்த நமக்கு வறட்சி? ஏன் இந்த பாடு? ஏன் இந்த உபத்திரவம்? ஏன் இந்த கண்ணீர்? என்னைக்காவது ஆராய்ஞ்சது உண்டா? கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான பிள்ளைகள், இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொருத்தரையும் பார்த்து கேட்குறேன், நீ வழி தப்பி இருக்கியா? கர்த்தர் இன்னைக்கு உன்னை திரும்ப சேர்த்துக்கொள்ள போகிறார். நீ வழி தப்பி போயிருக்கியா? ஐயோ, நான் செய்த தவறை யார்ட்டையும் சொல்லி அறிக்கை செய்ய முடியாது, யார் சமூகத்திலையும் நான் போய் நிற்க முடியாது, எனக்கு இந்த பற்களிப்பு இந்த வேதனை கர்த்தர் கொடுத்துருக்கிறது சரிதான், ஆனால் இப்போ என்ன திரும்பி அவர் மீட்டுக்கொள்ளணும்னு நினைக்கியா? உனக்காகவே சொல்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி மூணாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தினுடைய பின்பாகம் சொல்லுது, உன்னை மறுபடியும் மீட்டெடுக்க போறாரு. உன்னுடைய எல்லா அக்கிரமத்தையும் அவர் சுமந்துட்டார். மகனே மகளே, உன்னுடைய எல்லா அக்கிரமத்தையும் கர்த்தர் சுமந்துட்டார். நீ சுமக்க தேவையில்லை. உன் அக்கிரமத்துக்காக, நீ செஞ்ச ஒவ்வொரு பாவ காரியத்துக்காக, நீ செஞ்ச ஒவ்வொரு சாபத்துக்காக உனக்கு உண்டாக்கப்பட்ட எல்லா காரியத்தையும் கர்த்தர் இந்த நிமிஷத்தில் முறியடிச்சிட்டார். அவர் சுமந்து தீர்த்துட்டாரு. அவர் சுமந்து தீர்த்துட்டார். மகனே மகளே, நீ சுமக்க தேவையில்லை, நீ சுமக்க தேவையில்லை. எப்படிப்பட்ட ஸ்லாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு பாருங்க. இந்த வருஷ துவக்கத்தில், இந்த வருஷத்தின் துவக்கத்தில் உங்களுக்கு கொடுத்த ஸ்லாக்கியம் இதுதான். இந்த முதல் மாதத்தில் என் பிள்ளை எவ்வளவு தூரம் போனாலும் சரி, நான் அவனுடைய மேய்ப்பன், நான் அவனுடைய மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன். இந்த நாடுகளுக்காக சகலத்தையும் கொடுத்துட்றாரு, சகலத்தையும் கொடுத்துட்றாரு.
இன்னைக்கு உங்களை தன்னுடைய சொந்த ரத்தத்தை கொடுத்து மீட்டு எடுத்திருக்காரு மகனே மகளே. இனி அந்த பாவத்தை செய்யாத, இனி துன்மார்க்கமான பாதையில நடக்காத, இனி இந்த உலகத்துக்குரிய ஒத்த வேஷனம் தரிக்காதபடி கிறிஸ்துவுக்குள்ள பிரியமாக இருந்து கிறிஸ்துவினுடைய அன்பை பற்றி கொண்டு அவர் மேலே பற்றுதலாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த ஆண்டில் ஒரு அதிகபட்சமான காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். ஒரு அதிகமான காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். ஐயோ, நான் இதை எண்ணி பார்க்கலையே, இதை நான் இப்படி நடக்கும்னு ஆராய்ஞ்சு பார்க்கலையே, இவ்வளோ பெரிய பதவி உயர்வு எனக்கு கிடைக்கும்னு நான் நினைக்கலையே, என் கடன் முழுதும் தீரும் நான் நினைக்கலையே, என் சம்பத்தம் என் கையில் கிட்டி சேரும் நான் நினைக்கலையே, சகலத்தையும் கொடுத்துருக்காரே கர்த்தர் எனக்குன்னு உன் வாய் திறந்து நன்றி செலுத்தக்கூடிய காலம் வெகு விரைவில் வந்துட்டு மகனே மகளே. உன் அக்கிரம பாதையிலிருந்து, உன் சுய சிந்தையான பாதையிலிருந்து கிறிஸ்துவை பின்பற்றுவாயா? உன் சுயமான காரியத்தை விட்டுட்டு நீ கிறிஸ்துவை பின்பற்றுவாயா மகனே மகளே? நீ கிறிஸ்துவுடைய ஸ்லாக்கியத்தை பின்பற்றக்கூடிய பிள்ளையா மாறுவியா? ஐயோ இது பாவமே, ஐயோ இது சாபமே, இது என் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் அல்லவா, இது என் நேசருக்கு பிரியமில்லாத காரியம் அல்லவா, நான் இதுலையா இவ்வளோ நாள் புரண்டலைஞ்சேன், நான் இந்த காரியத்தையா செஞ்சேன், நான் விட்டு விலகணுமேன்னு இந்த நிமிஷத்தில் பரிதவிச்சுக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் சொல்றார், உன் அக்கிரமம் கர்த்தரால் சுமக்கப்பட்டுட்டு, நீ செஞ்ச ஒவ்வொரு அக்கிரமம் கர்த்தரால் சுமக்கப்பட்டுட்டு நீ சுமக்க நீ தேவையில்லை, உன் சாபம் நீங்கிட்டு வழி தப்பின ஒவ்வொரு ஆட்டையும் கர்த்தர் மறுபடியும் மீட்டு எடுத்துட்டார். வழி தப்பி போன ஒவ்வொரு ஆட்டையும் கர்த்தர் மறுபடியும் மீட்டு எடுத்துட்டார். காண கிடைக்காத ஒரு ஸ்லாக்கியம், காண கிடைக்காத ஒரு ஸ்லாக்கியம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க போகுது பிள்ளைகளா. ஒவ்வொருவருக்காக கர்த்தர் சொல்கிற வார்த்தை, நீ விழித்துக்கொள்ளு மகனே, நீ விழித்துக்கொள், நீ போகிற பாதையை அறிஞ்சிருவ, நீ இன்னும் குருடனா இருக்க, அதனால் உனக்கு வழி தெரில, நீ இன்னும் குருடனா இருக்கிற, அதனால் உனக்கு வழி தெரில, வழி தப்பி திரிந்த ஆட்டை போல காணப்படாதபடி கிறிஸ்துவை பின்பற்றக்கூடிய பிள்ளையா, சாட்சியை பின்பற்றக்கூடிய பிள்ளையா, உன் ஜீவியத்தை மாற்ற போறமான மகளே. உன் ஜீவியம் இந்த நிமிஷத்தில் மாறுமா? உன் ஜீவியத்தை மாத்துறதுக்கு உனக்கு ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கணுமா? நீ கர்த்தரை தேடுவியா? உன் விசுவாசத்தினுடைய பற்றுதல் கர்த்தர் சமூகத்தில் எட்டப்படுமா? அப்போ நான் உங்களை விசுவாசிக்கிறேன், நான் இது நாள் வரையும் செஞ்சது தவறு தான், இந்த நிமிஷம் வரையும் நான் செஞ்சது தவறு தான், என் தப்பு எல்லாத்தையும் நான் அறிக்கை செய்கிறேன்ப்பா உங்கள் சமூகத்தில், என் தவறு எல்லாத்தையும் அறிக்கை செய்கிறேன். இந்த உலக மாயையை, இந்த உலக இச்சைக்கு, இந்த உலக ஆசைக்கு நான் பின்மாறி போக மாட்டேன். நான் தப்பி போன ஆடாக காணப்பட மாட்டேன். இந்த உலக லௌகிகத்துக்காக என் சகலத்தையும் இழந்தவனா இப்போ நான் ஒன்றுமில்லாமல் நிற்கேன். கிருபை இல்லாத வெறும் பாத்திரமா நான் நிற்கேன்.
யாரோ ஏதோ ஒரு சூழ்நிலையில் நீ ஜெபம் பண்ணுவியான்னு கேட்டாங்க, நீ ஜெபிக்கக்கூடிய பிள்ளையான்னு கேட்டாங்க. அந்த ஒரு நாளில் என் வாழ்க்கை மாறிட்டு நான் ஜெபிச்சேன், கர்த்தர் என்னை ஆசீர்வதிச்சாருன்னு சொன்னக்கூடிய ஒவ்வொரு சாட்சிகள் இருக்கு மகனே மகளே. ஒருத்தர் சும்மா கேட்ட கேள்வி, நீ ஜெபம் பண்ணக்கூடிய பிள்ளையா, நீ ஜெபிப்பியா, ஜெபிச்சால் உனக்கு அற்புதம் நடக்குமா, ஜெபிச்சா உனக்கு உன்னுடைய தேவைகள் சந்திக்கப்படுமா, நீ ஜெபம் செய்யும் போது கர்த்தர் உன் ஜெபத்தை கேட்பாரான்னு கேட்ட கேள்விக்கே அவ்வளோ பெரிய அற்புதத்தின் சாட்சினா, நீ வழி தப்பி போன பிள்ளையா இருந்தால், நீ வழி மாறி போன பிள்ளையா இருந்தா மறுபடியும் கர்த்தர் உன்னை மீட்டுக்கொள்ள பிரயாசப்படுறாருன்னா, கர்த்தர் மறுபடியும் உன்னை தன் சோழல சுமக்க பிரயாசம் பண்றாருன்னா, உன் சாபம் நீங்க, உன் வறுமை, உன் பாடு, உன் உபத்திரவம் நீங்க, அவர் உன்னை ரட்சிக்கிறதுக்காக, அவர் உன்னை சுமக்கிறதுக்கும், நீ பட்ட அவமானத்தை அவர் ஏற்றுக்கொள்றதுக்காக அவர் உன் சமூகத்தில் வந்து நிற்காருன்னா உனக்கு எவ்வளோ பெரிய காரியம் அது, எவ்வளோ பெரிய அற்புதத்தின் காரியம் அது, எவ்வளோ பெரிய சாட்சியின் காரியம் அது. அதை இழந்து விடாத மகனே. இது யாருக்கும் கிடைக்காத ஸ்லாக்கியம். கேட்கறதுக்கும் சொல்றதுக்கும் ரொம்ப இயல்பாக இருக்கும். இது யாருக்கும் கிடைக்காது, யாருக்கும் கிடைக்காதுன்னு சொல்றதுக்கு ரொம்ப இயல்பு. கிடைத்த எல்லா பிள்ளைகளும் தவறு பண்ணுறதுக்கு, அதை விட்டு விடுறதுக்கு எளிதாக போயிடுறாங்க. கிடைக்காத அநேகர் கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கண்ணீர் வடிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் சொல்றாரு, நானே உன் பரிகாரி, நானே உன் மீட்பர், உன் அக்கிரமத்தை நான் சுமந்திருக்கேன், நீ வழி தப்பி போனாலும் நான் உன்னை கைவிடேன். இன்னைக்கு நான் உன்னை மீட்டு கொண்டேன், இன்னைக்கு நான் உன்னை மீட்டு கொண்டேன்னு சொல்றார். அருமையான தேவஜனமே, அருமையான தேவஜனமே, வேதம் சொல்லுது, அதிக இடத்துல எழுதப்பட்டிருக்கு, காது உள்ளவன் கேட்க கடவான். உன் செவிகள் திறந்துருந்துச்சுன்னா, உன் செவிகள் திறந்துருந்துச்சுன்னா கர்த்தருடைய வார்த்தை இன்னைக்கு உன் செவிகளில் சிந்தைக்குள்ளேயும் செயல்பாட்டுக்குள்ளேயும் போயிருந்துச்சுன்னா இன்னைக்கு கர்த்தர் உனக்கு ஒரு பலத்த காரியத்தை செய்ய போறார் மகனே மகளே. இன்னைக்கு கர்த்தர் உனக்கு ஒரு பெரிய காரியத்தை செய்ய போறார். ஆதலால் நீ இன்னைக்கு பிழைக்கப்பட போற. உன் ஜென்ம சுவாபம் மாறிட்டு உன் உலக லௌகீகத்தை விட்டு நீ விலகிட்ட, கர்த்தர் உன்னை வேறு பிரிச்சுட்டார். ஜெபிக்கலாமா? இரக்கத்தின் ஐஸ்வர்யனே, இரக்கமும் கிருபையும் தயவும் உங்கள் சமூகத்திலிருந்து நாங்கள் அநேகம் பெற்றுக்கொண்டிருக்கோம்ப்பா. காண கிடைக்காத சாக்கியத்துக்கு, காண கிடைக்காத பாக்கியத்தை எங்களுக்கு தந்து புதிய தயவையும் கொடுத்து வழி நடத்துனீங்க. அந்த இரக்கத்துக்காக நன்றி செலுத்துறேன். யாருக்கும் கிடைக்காத சாக்கியம் இது, எத்தனையோ பேருக்கு கிடைக்கல ராஜா. இந்த வேலையிலையும் இயேசு என்னும் பெரிதான நாமத்தினால இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிச்சு ஜெபிக்கிறேன். வேதம் சொல்லுது, இடங்கொள்ளாமல் போக மட்டும் நீ ஆசீர்வதிக்கப்படுவாங்கிற வார்த்தையின்படி அமுக்கி குலுக்கி நிரம்பி வழியத்தக்க ஒரு பலத்த காரியத்தை கர்த்தர் செய்ய போகிற கிருபைக்காக நன்றி செலுத்துறேன். கடன் பாரத்துக்காக துக்கத்தோட கண்ணீர் வடிச்சிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கடனுங்கிற நிந்தையை நீங்கள் மாற்றி கொடுத்துட்டீங்கப்பா.
வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். கல்வி அறிவு எனக்கு எட்ட மாட்டேங்கன்னு கண்ணீரோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் கரங்கள் அர்ப்பணிக்க கல்வியில் தகுந்த ஞானத்தை கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த சேனலுக்காக இதில் பணிபுரியக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் அடிமையும் திறந்தாழ்த்தி ஒப்பு கொடுக்க தயவாய் நடத்துங்க. உங்கள் கிருபைங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.